செலிபிரிட்டிஸ் வந்து நிறைய கல்யாணம் பண்ணுறாங்க ஆப்வியஸ்லி.
ம்.
பட் இதில் செலிபிரிட்டி மேரேஜ் வந்து ஃபெயில் ஆகிறதுக்கான ரீசன் என்ன?
செலிப் ரீசனே செலிப்ரிட்டியாக இருக்கிறதுன்றது ஒரு ரீசனாக கூட இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவங்களோட லைஃப் வந்து ஒரு ஒரு அப்படியே ஓப்பன் புக் மாதிரி. ஆஹ் முன்னாடியெல்லாம் வந்துட்டு நம்ம ஒரு ஹஸ்பண்ட்குள்ளே ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா ஒரு சுற்றி ஒரு பத்து பேர் ஒப்பீனியன் கொடுப்பாங்க. அது பேரண்ட்ஸாக இருக்கலாம், நம்மளுடைய வெல்விஷர்ஸாக இருக்கலாம், இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறீங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ணுங்கன்னு ஒரு சஜஷன்ஸ் கொடுப்பாங்க. அண்ட் நம்ம அதை வந்து பர்சனலாக தான் அப்ளை பண்ணிகிட்ருப்போம். அது நம்மளுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டில் போயிடும். But when comes to celebrity, அவங்க மேரேஜே வந்து seen like a fairy tale. அந்த ஃபேரி டேல்குள்ளே எப்படி இருக்கும்னா அவங்க அவங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தீபிகா படுகோனோட மேரேஜ், நயன்தாரா அவங்க மேரேஜ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ்லேயே வந்து போட்டாங்க.
நெட்ஃப்ளிக்ஸ். ஆமாம்.
அண்ட் அது வந்து அவ்வளோ வியூஸும் வந்தது. எப்படி இருக்குன்னா இது ஒரு ட்ராமா, இதுவும் ஒரு கதை மாதிரி தான். அவங்களுடைய மூவி, அவங்களுடைய அவங்கள வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா நயன்தாரா பர்சனலாக பார்க்குறது கிடையாது, தீபிகா படுகோனை பர்சனலாக பார்க்குறது இல்லை, அவங்கள இன்னும் ஒரு ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி தான் பீப்புள் சி.
ம்.
அப்போ அவங்களுடைய மேரேஜ் எப்படி இருக்கணும்? பியூட்டிஃபுல்லாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும், ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற லவ் வந்து எக்ஸ்ப்ரெசிவாக இருக்கணும். ஸோ அவங்க பேசுகிற வார்த்தைகள், அவங்களுடைய மேரேஜில் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே பீப்புளுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாகவோ இல்லை அது வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியலாகவோ பேசுகிற மாதிரி ஆயிடுது. ஸோ இந்த செலிப்ரிட்டிஸ்க்கு என்ன ஆகுதுன்னா அது ஒரு ப்ரெஷர். ஏன்னா அவங்களுடைய ஃபேம் அதையும் மெயின்டைன் பண்ணும், அவங்க கெரியர்லேயும் அவங்க வந்து ஃபெயில் ஆகக்கூடாது, அவங்க மேரேஜ்லேயும் ஃபெயில் ஆகக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய லைஃப்பை எப்போவுமே வந்துட்டு ஒரு ஒரு கேமரா வந்து அவங்கள சுற்றி இருக்கிற மாதிரியே தான். எங்கே அவங்க போய் யார்கிட்ட பேசுகிறாங்க, எப்படி பேசுகிறாங்க, எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வராங்க, எப்படி அவங்களுடைய ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன் இருக்குது, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வெளியே வரும்போது அவங்க கையை பிடிச்சிருக்கிறாங்களா பிடிக்கலையா, கையை பிடிக்கலன்னா அப்போ இவங்களுக்குள்ள ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, அந்த ஏன்னா நேச்சுரலாகவே அவங்க அப்படியே ஒரு ஒரு இமோஷன்ஸ் காட்டிட்டு போவாங்க. அதை கூட வந்து கேப்சர் பண்ணுற அளவுக்கு நம்ம மீடியாஸ் சுற்றி இருக்கும்போது அவங்களுக்கு கான்ஸ்டன்ட் ப்ரெஷரும் இருக்குது.